ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது, கடந்த நிகழ்ச்சியில் வந்து எண் கணித சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எண் சாஸ்திரப்படி ஒவ்வொரு பிறப்பு எண்ணுக்கும் எந்த மாதிரியான சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை பொறுப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் நிகழ்ச்சியை பார்த்த நீங்கள் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த மாதிரி தேதியில் பிறந்த கூட எங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கல, நல்ல வாழ்க்கை அமையல, அதாவது அதிகபட்சமான செல்வம் அதிகபட்சமான சொத்து பத்து அப்படிங்கிறத விட சாதாரண நிம்மதியான வாழ்க்கை கூட அமையல, இது எதனால அப்படிங்கிற விஷயத்தை வந்து யதார்த்தமாக கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சாஸ்திர ரீதியாக பிறந்த தேதி ஒன்று அல்லது மூன்று ஐந்து இந்த மாதிரி எந்த தேதியாக இருந்தாலும் எல்லோருக்குமே யோகம் இருக்குது. ஆனால் அந்த யோகம் எல்லோருக்குமே பலிதமாகிறதில்லை அப்படிங்கிறது யதார்த்தம். அதே மாதிரி நவகிரக வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் ஒரு சில பேருக்கு யோகம் அப்படிங்கிற விஷயம் இருந்தால் கூட இன்னும் பல பேருக்கு அதே ராசியை சேர்ந்தவர்களுக்கு யோகம் அப்படிங்கிறது பலிதமாகிறதில்லை, அவங்க வாழ்க்கை தியாகமான வாழ்க்கையாக போகுது அப்படிங்கிறது உண்மை. இதை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கும், நிகழ்ச்சியில் நேரம் பத்தாது. இப்போ எண் சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எண் சாஸ்திரப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த யோகம் கிடைக்கும்னு சொன்னது சாஸ்திரம் சொன்னது சொன்னது தான், அது உண்மைதான். அதாவது ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு வந்து இந்தந்த மாதிரியான யோகம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த யோகம் நன்றாக கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அப்படி இருந்த கூட ஏன் யோகம் கிடைக்கல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் சூரிய பகவான் மேச ராசியில் இருக்கணும் அல்லது சிம்ம ராசியில் இருக்கணும் அல்லது மகர ராசியில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எண் சாஸ்திரப்படி சொன்ன யோகங்கள் நிச்சயமாக பலிதமாகும். அதுவே இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு சந்திர பகவான் கடக ராசியில் அல்லது ரிஷப ராசியில் அல்லது மகர ராசியில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இரண்டாம் எண்ணுக்குண்டான யோகம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் வந்து அதாவது தனுசு அல்லது மீனம் அல்லது கடகராசியில் இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே மாதிரி நான்காம் தேதி பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த சர்வ கிரகம் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், விருச்சிகம் இந்த ராசியில் இருந்தது அப்படின்னா சொல்ல முடியாத யோகங்கள், அள்ள முடியாத செல்வங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். அதே மாதிரி ஐந்தாம் தேதி பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் வந்து மிதுன ராசி அல்லது கன்னி ராசி அல்லது சிம்ம ராசி இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், அரசியல் யோகங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். அதுவே ஆறாம் தேதி பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் துலாம் ராசி அல்லது ரிஷப ராசி அல்லது மீனம் ராசியில் இருந்தது அப்படின்னா மிதமிஞ்சிய யோகத்தை கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஏழாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஞானகாரகன் கேது பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் குரு பகவானோடு சேர்ந்து மூன்று ஆறு பதினொன்று ஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுத்துருது. அதுவே ஒருவர் எட்டாம் தேதியில பிறந்திருந்தார்னு வைங்களே, எட்டாம் தேதியில பிறந்த உங்களுக்கு ஜாதக ரீதியாக சனி பகவான் மகரம் கும்பம் அல்லது துலாம் ராசியில் இருந்தது அப்படின்னா துன்பமே இல்லாத வாழ்க்கையை இன்பமாக வாழக்கூடிய யோகம் கிடைச்சிருது. அதுவே நீங்கள் பிறந்த தேதி ஒன்பதாம் தேதியா இருந்தது அப்படின்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல வந்து மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மேச ராசி அல்லது விருச்சிக ராசி அல்லது மகர ராசி இருந்தது அப்படின்னா மங்காத புகழ் கிடைக்கக்கூடிய, வற்றாத செல்வம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமா கொடுத்துருது. ஆக என் சாஸ்திரப்படி இவ்வளவு யோகம் இருந்தால் கூட ஜாதக ரீதியாக கிரகங்கள் இந்த மாதிரி ஒத்துழைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு உயர்வுகள் அல்லது மிகப்பெரிய சிகரங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் யாராக இருந்தாலும் நிச்சயமா கிடைக்குது. இந்த இரண்டு விஷயங்களுக்கு மேலே எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு வந்து புலம்பக்கூடிய கவலைப்படக்கூடிய பாக்கியவான் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பாக்கியவான் பாக்கியவதிகள் கவலைப்பட வேண்டாம். இதற்கு மேலே அல்லல் நிறைந்த இந்த உலகத்தில் ஆன்மீகம் அப்படிங்கிறது நிச்சயமாக யாராக இருந்தாலும் கை கொடுக்கும், காப்பாற்றும். இந்த உலகத்தில் உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களை வந்து கஷ்டப்படுத்தி கைகொட்டி சிரிக்கக்கூடிய அமைப்பு தான் அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஆனால் ஆன்மீகம் ஒன்று தான் உங்களை கை கொடுத்து காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடிய பக்குவத்தில் இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரியான ஆன்மீக ரீதியான வகையில் யாராக இருந்தாலும் நல்ல வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது, என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ துயரங்கள் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவோ ஆராய்ச்சி மத்தியில் நான் கண்டுகொள்ளக்கூடிய எவ்வளவோ விஷயங்களை வந்து உங்களுக்கு தினம் தினம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வரக்கூடிய துன்பங்கள், வரக்கூடிய பிரச்சனைகள், வரக்கூடிய அவமானங்களுக்கு வந்து கவலைப்படலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பக்குவமாக எடுத்து சொல்லி, ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.